ஆரியனும் திராவிடனும் ஒண்ணு, அறியாதவன் வாயில மண்ணு. திராவிடன் என்றால் என்ன தெரியாதவனுக்கு தான் தெரியும், அது வெங்காய தோலுண்டு. திராவிடத்தை வீழ்த்துவதற்காக உருவாக்கிய இந்த தமிழ் தேசிய அரசியலை எல்லா பேரும் பேசிட்டு போயிட முடியாது. ஆரியத்தை தூக்கி பிடிச்சு கொண்டாடினாலும் நம்மளுக்கு ஆபத்து, திராவிடத்தை தூக்கி பிடிச்சு பேசினாலும் ஆபத்து. பணம் கொடுப்பான், பதவி கொடுப்பான், தமிழ் இனத்தில் உள்ள அடையாளத்தை கொடுக்க மாட்டான். வந்தவன் போனவன் எல்லாம் அவன். இன்னைக்கு திமுகவை எடுத்துக்கோங்க, எந்த கட்சியை எடுத்துக்கிட்டாலும் சரி, ஆரிய கட்சியா எடுத்தாலும் சரி, திராவிட கட்சியா எடுத்தாலும் சரி, எழுபத்தஞ்சு சதவீதம் வந்தேரிகள் தான் எம்எல்ஏ, எம்பி, அமைச்சர், மாவட்ட செயலாளர், வந்தவன் போனவன் எல்லாம் இருக்கிறான். தமிழன் தமிழன் தான் ஆள வேண்டும். தமிழ்நாட்டுக்குள் இருக்கின்ற தமிழர்களை விரட்டிவிட்டு வந்தேரிகள் ஆண்டு கொண்டிருக்கிறார்கள். அண்ணன் சீமான் அவர்கள் இன்று இந்த பொதுக்கூட்டத்தை ஏற்பாடு செய்ததுதான் சாதாரணம் அல்ல. ஆதி தமிழர்களுடைய சொத்தை மீட்டெடுக்க வேண்டும் என்பது எல்லாத்துக்கும் அந்த எண்ணம் வராது. அந்த எண்ணம் யாருக்கு வரும் என்றால் தமிழனாக பிறந்து தமிழ் ரத்தத்துக்காக பிறந்தவனுக்கு மட்டும்தான் வரும். இரண்டு அப்பாவை சொல்லிக்கிறேன், ஒரு அம்மாவை சொல்லிக்கிறேன். ஆந்திரா என் பக்கம், தமிழ்நாட்டுக்குள்ள என்ன ஒரு அம்மா ரெண்டு அப்பாண்டு வாங்க. எங்களுக்கு அப்பாலாம் ஒண்ணுதான், அம்மாவும் ஒண்ணுதான்.